சரவணபவவோ ஓ சரவணபவவோ ஓ குமரகুরুவர முருகசரவணுகுగశண்முககரி பிரகான குலகசிவசூத சிவயநாமவேன குறவனarulகுரு மதியே என்று ஆபோதிமயவர் திமிழ்தமிடு கடல் ஆதன உதை போதும் ஆமலையாடியவர் கொடிய வீணை கொடு அபயமிடு கூறல் அறியாயோ அபயமிடு கூறல் அறியாயோ பயமிடு கூறல் அரியாயோ திமிர எழுகடல் உலகம் முறிப்பட திசைகள் பொடிப்பட வரு சிகர முடியுடன் புவியில் விட உயிர் திரை கொண்ட பொறுமாயில் வீரா அபயம் இடுகுறல் அரியாயோ அபயமிடு குரல் அரியாயோ நமனை உயிர்கொளும் மழனின் இணை கழல் நதிக்குள் சடகினர் குருநாத அலின்குரு மாலை மறுவி அமர் தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாலே அபையும் இடுகுறல் அரியாயோ நவிலும் மறைப்புகழ் பெரு குமர குருபர முருக சரவண குருமலை திருப்புகள் குமர முருக சரவண குக ஷண்முக குமரனே குருபரனே முருகனே ஷரவணனே குகனே ஷண்முகனே கரிபிறகான குழக சிவசுதா யானைமுகத்தி உடைய கணபதிக்கு பின் பிறந்த இளையவனே சிவகுமாரனே சிவய நமயன குரவன் அருள்குருமணியே என்று சிவாய நம என்னும் ஐந்தெழுத்துக்கு குருவாகிய சிவபெருமான் அளித்த குருமணியே என்று அமுத இமையவர் திமிதம் இடுகல் அதென அனுதினம் அமுதத்தை தேவர்கள் பேர் ஒலியுடன் கடைந்த கடல் ஒலியோ என்று சொல்லும்படி நாள்தோறும் உன்னை ஓதுகின்ற அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடுக்குறல் அறியாயோ ஆரவாரம் கொண்ட அடியவர்கள் தமது கொடிய வினை ஒழிய வேண்டி அபயம் என்று ஓலமிடுகின்ற குரல் ஒளியை நீ உணர்ந்திலையோ திமிர ஏழு கடல் உலகம் முறிபட திசைகள் பொடிபட இரண்டு ஏழு கடல்களும் உலகங்களும் அழிபடவும் திசைகள் பொடிபடவும் சூரர் போருக்கு எழுந்து வந்த சூரருடைய சிகர முடி உடல் பூவையில் விழ உச்சி முடியும் உடலும் பூமியிலே விழும்படி உயிர் திரைகோடு அமர்போரும் அயில் வீரா அவர்களுடைய உயிரை கவர்ந்து கொண்டு போரை புரிந்த வேல் வீரனே நமனை உயிர்கொள்ளும் அழலின் இணை கழல் நதிக்குள் சடையினர் குருநாதா யமனுடைய உயிரை கவர்ந்த நெருப்பு ஒத்த இணையடியையும் கங்கை ஆற்றினை கொண்ட சடையினையும் கொண்ட சிவனுக்கு குருநாதனே நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறைப்புகள் பெருமாளி நீர் சூழ்ந்த அல்லது தாமரை போல கண்ணுக்கு இனிய குருமலை மலையிலே பொருந்தி வீச்சிருக்கும் பெருமாளே சொல்லப்படுகின்ற வேதங்கள் போர்கின்ற பெருமாளே அமலை அடையவர் அபயமிடுக்குறல் அறியாயோ